கணிதத்தில் வந்து O/L பரீட்சையில் வந்து எஸ் சித்திக்கு மேலே பெறுவதற்கான இலகு முறையில் தயாரிக்கப்பட்ட வினாக்கள் தொகுப்பு. இது வந்து கணிதத்தில் பிரதான 6 கருப்பொருள் அடிப்படையாக கொண்டு தயாரிக்கப்பட்டிருக்குது. முதலாவது கருப்பொருள் வந்து எண்களின் அடிப்படையில் வரக்கூடிய எக்ஸாமுக்கு வரக்கூடிய வினாக்கள், வர்க்க மூலம் தொடர்பான கேள்விகள் வரும், நேரு மாறுவீத சமம் தொடர்பானது, வரிகள் தொடர்பானது, அதே போல் வட்டி தொடர்பானது, எளிய வட்டி, கூட்டு வட்டி, சுட்டிய மடக்கையும் சுட்டிய மடக்கைக்கு மாதிரி மடக்கை சுட்டிக்கு மாதிரி, பின்னங்களில் முதலாவது ரெண்டாவது கேள்வி இலகுவாக செய்யலாம். சதவீதங்களிலும் இலகுதன்மை, கூட்டல் விருத்தியிலையும் அழகாக கட்டமைப்பு வினாக்களை செய்யக்கூடிய மாதிரி இலகுவான முறை தயாரிக்கும். அடுத்தது அளவிடுன்ற கருப்பொருளில் வரக்கூடிய சுற்றளவு தொடர்பான ஆராய்ச்சியை அடிப்படையாக கொண்ட கூட்டுத்தரவுகள், அதே போல் பரப்பளவு ஆராய்ச்சியை அடிப்படையாக கொண்ட கூட்டுத்தரவு பரப்பளவுகள், வீதம்ன்ற பாடத்தில் வந்து தூர நேர வரைவுகள், அதே போல் கனவளவு தொடர்பான விடயங்கள், அதே போல் திண்மங்களோட கனவளவு தொடர்பான விடயங்கள் உள்ளடக்கப்பட்டு திரிகோண கணிதம்ன்ற அடிப்படை விஷயங்கள். அடுத்த கருப்பொருள் வந்து அச்சர கணிதம் சொல்கிறது. அச்சர கணிதத்தில் வந்து காரணிப்படுத்துறது, அடுத்தது பொமசி பார்க்குறது, அச்சரத்தை பின்னங்களை கூட்டுற கழிக்கிறது பிரிக்கிறது, சமன்பாடுகள் தீர்க்கிறது, அதே போல் பகுதி 2 வரக்கூடிய சமன்பாடு தீர்க்கிற முறையும் மட்டும் வரைவுகளில் வந்து படித்திறன் காண்றது மெயினாக. அடுத்தது வரைவுகள் வந்து வரைகிறது, அது தொடர்பான கேள்விகள், சின்ன இலகுவான கேள்விகள், தாயங்கள் பெரிய இல்லை சும்மா நார்மல் விடயங்கள் கூட்டுறது கழிக்கிறது. அடுத்தது வந்து புள்ளி புறவியல். புள்ளி புறவியலில் வந்து வட்ட வரைவு, அதில் வளைவுறு வரையும், திரள் மீடுறன் வலை, மீடுறன் பல்கோண அடிப்படையான விஷயம். அடுத்து மீடுறன் பரம்பலில் வந்து இடை காணிக்கிற விடயம். அடுத்து தொடைகளும் நிகழ்த்தகுந்த பாடங்களில் வந்து சமநிறத்தோடைய போர்கள் அடிப்படையாக கொண்டது. அடுத்து நெய்யரியில் குறிக்கிறது. அடுத்தது வெண்வரி படம் வந்து, அடுத்து கேத்திர கணிதம். கேத்திர கணிதங்களில் வந்து இலகுவான அடிப்படை விஷயங்கள் வந்து தேற்றங்கள், முக்கோணியில் கோணம் பார்க்குறது, இணைகரத்தில் கோணம் பார்க்குறது. அடுத்து ஒருங்கிசையோட அடிப்படை விஷயங்கள், வட்ட கோணங்கள் இலகுவான அடிப்படையான கோணங்கள் பார்க்குற விடயம். இவ்வாறு முழுமையாக 6 கருப்பொருள் அடிப்படையாக கொண்டு தயாரிக்கப்பட்டிருக்கிறது.